அமாவாசைக்கு அடுத்து வரும் மூன்றாவது திதிதான் திருத்தியை திதி. இந்த வருடம் அட்சய திருதியை ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஐந்து முப்பத்தி ஒன்று மணிக்கு தொடங்கி ஏப்ரல் முப்பதாம் தேதி பிற்பகல் இரண்டு பனிரெண்டு மணிக்கு முடிவடைகிறது. பூஜை செய்வதற்கு உகந்த நேரம் ஏப்ரல் முப்பதாம் தேதி காலை ஐந்து நாற்பத்தி ஒன்று மணி முதல் மதியம் பனிரெண்டு பதினெட்டு வரை பூஜை செய்யலாம். பக்தர்கள் இந்த நன்னாளில் தங்கம் மற்றும் வெள்ளி வாங்குவதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். அப்படி வாங்கினால் மேன்மேலும் தங்கம் பெருகும் என்பது நம்பிக்கை. முடிவில்லா செழிப்பை அள்ளிக் கொடுக்கும் மங்களகரமான நாள்தான் அட்சய திருதியை. தங்கம் வாங்குவதற்கு சிறப்பான நேரம் ஏப்ரல் முப்பதாம் தேதி காலை ஆறு பதினேழு மணி முதல் மதியம் இரண்டு பனிரெண்டு மணி வரை வாங்கலாம். அட்சய திருதியை அன்று தானம் கொடுத்தால் தலைமுறை தலைமுறைக்கும் புண்ணியம் சேரும் என்பது நம்பிக்கை. சித்திரை மாதத்தில் வரும் திருத்தியை திதியை அட்சய திருதியை என்று சொல்லுகிறார்கள். கங்கை நதி ஆகாய லோகத்திலிருந்து பூமிக்கு வந்தது இந்த நன்னாளில்தான். குபேரன் தான் இழந்த செல்வத்தை மீண்டும் பெற்றது இந்த நாளில்தான். மகாலட்சுமி அன்னை திருமாலின் திருமார்பில் நீங்கா இடம் பிடித்ததும் இந்த நாளில்தான். மகாலட்சுமி அன்னையின் மறுவடிவமான துளசி செடியை வீட்டிற்கு கொண்டு வந்தால் மகாலட்சுமி அன்னையின் அருளும் உடல் ஆரோக்கியமும் கிட்டும் என்பது நம்பிக்கை. பருத்தித்திரியை வாங்கிக் கொண்டு வந்து வீட்டில் விளக்கேற்றினால் உங்கள் வாழ்க்கையே ஒளிமயமாகிவிடும். கல்லுப்பை வாங்கிக் கொண்டு வந்து வீட்டில் வைத்தால் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகள் விலகிவிடும். உடைந்த பொருட்களை தானம் கொடுக்காதீர்கள். அப்படி செய்தால் துரதிர்ஷ்டம் வீடு தேடி வரும். பால் தானம் செய்தால் வீட்டிலிருந்து மகாலட்சுமி அன்னை சென்று விடுவாள். மாலையில் விளக்கேற்றிய பிறகு பணம் கடன் கொடுத்தால் பணப்பிரச்சனை வந்துவிடும். கூர்மையான பொருட்களை தானம் கொடுத்தால் வீட்டில் சண்டை நடக்கும். அட்சய திருதியை அன்று தெரிந்தோ தெரியாமலோ இந்த பொருட்களை தானம் கொடுத்து விடாதீர்கள். வீட்டில் கெட்ட வார்த்தை பேசுவது, சண்டை போடுவது, உடைந்த பொருட்களை தானம் கொடுப்பது, பொய் சொல்லுவது என்று எதையும் செய்து விடாதீர்கள். பிறரை பற்றி ஏளனமாக பேசுவதையும் கீழ்த்தரமாக பேசுவதையும் தவிர்த்து விடுங்கள். புதன்கிழமையன்று ரோகிணி நட்சத்திரத்தோடு அட்சய திருத்தியையும் சேர்ந்து வருகிறது. ஒரு குண்டுமணி அல்லது ஒரு தங்க நாணயமாவது வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். குறைவில்லா செல்வத்தை அள்ளிக் கொடுக்கும் அட்சய திருதியை அன்று இந்த பிரபஞ்சத்தையே காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவை வழிபட்டு அவரின் அருளாசி பெறுங்கள். அதிகாலையில் எழுந்து நீராடி புத்தாடை அணிந்து மகாலட்சுமி அன்னையையும் விஷ்ணு பகவானையும் நினைத்து பிரார்த்தனை செய்யுங்கள். சிலர் வீட்டில் தங்கம் தங்கவே தங்காது. அப்படிப்பட்டவர்கள் அட்சய திருதியை அன்று தங்கம் வாங்கினால் உங்கள் வீட்டில் தங்கம் தங்கும். அட்சய திருதியை அன்று மகாலட்சுமி அன்னையின் கையில் இருந்து தங்க காசுகள் கொட்டுவது போலிருக்கும் படத்தை வைத்து பூஜை செய்யுங்கள். குறிப்பாக கடன் வாங்கி தங்கத்தை வாங்காதீர்கள். நம்பிக்கையோடு தங்கம் அல்லது வெள்ளியை வாங்கி வீட்டில் வைத்துக் கொள்ளுங்கள்.
வீடு கட்டுவது, வாகனம் வாங்குவது போன்ற சுபகாரியங்களை தொடங்குங்கள். ஏழைகளுக்கு தானம் கொடுங்கள். அந்த மகாலட்சுமி அன்னை உங்களை ஆசீர்வதிப்பாள். ராஜயோகத்தை அள்ளி கொடுக்கும் அட்சய திருதியை அன்று பனிரெண்டு ராசிகளுக்கும் பலன் கிடைக்கப் போகிறது. அட்சய திருதியை அன்று மீன ராசியில் சுக்கிரன் உச்சமடைகிறார். மகர ராசி. மகர ராசிக்கு ராஜயோகத்தில் முழு பலமும் கிட்டும். தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது. அந்தஸ்து அதிகரிக்கப் போகிறது. வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிட்டும். பொருளாதார நெருக்கடி முடிவுக்கு வரப்போகிறது. வருமானம் அதிகரிக்கும். வேலையில் இருக்கும் பிரச்சனை முடிவுக்கு வரும். சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக மாறும். ஆடம்பர வாழ்க்கை கிட்டும். சொத்து வாகனம் வாங்கும் யோகமும் இருக்கிறது. துலாம் ராசி. திடீர் பணவரவு இருக்கும். பணம் உங்கள் இல்லம் தேடி வரும். வீடு வாகனம் வாங்கும் யோகம் இருக்கிறது. காதல் கைகூடி வரும். புதிய ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரும். நல்ல வேலை கிட்டும் வாய்ப்பு இருக்கிறது. அழகோடு சேர்த்து செல்வமும் கூட கிட்டும் நாள்தான் இது. சுக்கிரனின் பார்வை உங்கள் மீது படுவதால் அதிக நன்மைகள் கிட்டும். புதிய வாய்ப்புகளும் உருவாகும். எடுத்த காரியத்தில் வெற்றி நிச்சயம். சிம்ம ராசி. தொழிலில் முன்னேற்றம் கிட்டும். சம்பள உயர்வு கிட்டும். பதவி உயர்வும் கிட்டும். அதிர்ஷ்டம் உங்கள் இல்லம் தேடி வரும். ரிஷபராசி. பணவரவு அதிகரிக்கும். பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வீட்டில் ஆனந்தம் தாண்டவமாடும். எடுத்த காரியத்தில் வெற்றி நிச்சயம். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். தொழிலில் லாபம் கிட்டும். கடகராசி. மனதில் நேர்மறை எண்ணங்கள் உருவாகும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் கை கொடுக்கும். தொழிலில் லாபம் கிட்டும். கும்பராசி. புதிய வேலை கிட்டும். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். விருச்சிக ராசி. வாழ்க்கையில் புதிய கதவுகள் திறக்கப் போகிறது. மன வலிமை அதிகரித்து பிரச்சனைகளை எளிதாக நீங்கள் முடித்து விடுவீர்கள். தொழிலில் லாபம் கிட்டும். மீனராசி. புதிய வேலை கிட்ட வாய்ப்பு இருக்கிறது. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வாய்ப்பும் இருக்கிறது. மன அமைதி அதிகரிக்கும் காலம் இது. இறை வழிபாடு செய்வது நல்லது. பெரியவர்களுக்கு ஏதாவது ஒன்றை கொடுத்து ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுங்கள். மேஷராசி. தானிய தானம் கொடுப்பது நல்லது. தங்கம், வெள்ளி போன்ற மங்களகரமான ஏதாவது ஒன்றை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அட்சய திருதியை அன்று லைட் கலர் வஸ்திரம் அணியுங்கள். பழைய பொருட்களை வீட்டிலிருந்து அகற்றி விடுங்கள். விருச்சிக ராசி. நேர்மறையாக சிந்தித்து செயல்படுங்கள். சுபகாரியத்தை தொடங்குங்கள். தானம் செய்வது நல்லது. தனுசு ராசி. பக்தி பிரார்த்தனை செய்வது நன்றாக இருக்கும். நேர்மறை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடுங்கள். கன்னிராசி. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி தானமும் கொடுக்கலாம். தானிய தானம் கூடுதல் பலனை கொடுக்கும். ஒருபோதும் குறைவில்லாத செல்வம் உங்கள் இல்லம் தேடி வர அட்சய திருதியை அன்று தங்கம் அல்லது வெள்ளி வாங்குவது நல்லது. பூமாதேவியின் அருள் பூரணமாக கிட்ட மண்பானை வாங்கி வைப்பதும் நல்லது. நன்றி.